மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கல்லூரி கனவு நிகழ்ச்சியானது ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாகவும்
இந்த இடத்த வந்து ஃபஸ்ட்டு
திறன் மேம்பாட்டு துறையின் சார்பாகவும் ஒரு நிகழ்வு. ஆனால் இந்த ஆண்டு புதுமையாக முன்னதாகவே கொஞ்சம் அட்வான்ஸாகவே ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பாக இந்த நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் முழுமையாக தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. இப்போ 12ஆம் வகுப்பு தேர்வு முடிஞ்சிருச்சு. நம்முடைய குழந்தைகள் எல்லாம் அடுத்தது தேர்வு முடிவுகளை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். தேர்வு முடிவுகள் கண்டிப்பாக அனைவரும் தேர்ச்சி என்பதில் மாற்று கருத்து இல்லை. அனைவரும் தேர்ச்சி பெறுவீர்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த அடிப்படையில் அடுத்த நிகழ்வாக நீங்கள் கல்லூரிகளுக்கு சென்று சேர ஒரு கனவு ஏற்படுத்தி இருப்பீங்க உங்கள் மனசுக்குள்ள. அதை எப்படி நிறைவேற்றுவது என்பதில் தான் நமக்கு பெரிய குழப்பமே இருக்கு. ஏன்னா பெரும்பாலும் நம்முடைய பெற்றோர்கள், அதுவும் குறிப்பாக பழங்குடி இனத்தை சார்ந்த அந்த குழந்தைகளினுடைய பெற்றோர்கள் இன்னும் கூட கல்வியில பின்தங்கி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் ஒரு அறிஞர் சொன்னா, the first generation going on அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இந்த பழங்குடியினர் இனத்தை சார்ந்த அந்த மாணவர்களுக்கு. இப்போதான் முதல் தலைமுறை இந்த குழந்தைங்க படிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில எந்த கல்லூரிகளில் சேர வேண்டும், எந்த மாதிரியான படிப்புகளை தேர்வு செய்ய வேண்டும், எந்த படிப்புகளுக்கு